ஓம் ஸ்ரீசைலேதயாபாத்திரம் தீபக்வியாதிகுணார்பவம் இதேந்த பிரவணம் வந்தே ரம்ஜதா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பம் நாதமாமத மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பரியந்தம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஸ்ரீ செண்டலங்காரக செண்பகமன்னார்குடி ஜீயர் சுவாமி பாதபங்கஜ நமஸ்கரோமி. இங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டம் ஆவலப்பள்ளி அருகில் சென்னசந்திரம் அப்படிங்கிற கிராமத்துல ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நவநரசிம்ம யோகபீடம் அப்படின்ற திருக்கோயில், ஸ்ரீ ஸ்ரீ செண்டலங்கார செண்பகமன்னார்குடி ஜியர் ராமானுஜர் ஜியரனுடைய ஆசிரமம் ரெண்டும் சேர்ந்தாப்புல இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இங்க மூலவரா ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரும், பக்கத்துல தாயார் ஸ்ரீ ஸ்வர்ண மகாலட்சுமியாகவும், சுதர்சனுக்கு தனி சன்னதியும், ஆஞ்சநேயர், அப்புறமா பக்த பிரகலாதர், உள்ளேயே மகா தன்வந்திரி, வெளியில சுற்று பிரகாரத்துல மதுராம்பிகை, விஷ்ணு துர்கா பரமேஸ்வரி, இது எல்லாமே இந்த திருக்கோயில்ல இருக்கு. இந்த திருக்கோயிலினுடைய ஒரு தல வரலாறு என்ன அப்படின்னா, இந்த திருக்கோயில் ஸ்ரீ ஸ்ரீ செண்டலங்கார செண்பகமன்னார்குடி ஜியர் ராமானுஜ ஜியர் சுவாமிகள் இந்த திருக்கோயிலை மங்களாசாசனம் பண்ணி வச்சார். அப்ப இந்த திருக்கோயிலினுடைய திருப்பணிகள் நடந்துட்டே இருக்கும்போது இந்த திருக்கோயிலுக்கு ஒரு பேர் என்னவா சூட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் கிரந்தத்துல பார்த்து பேரை சூட்டினார். அப்ப ஸ்ரீ லக்ஷ்மி நவநரசிம்ம யோகபீடம் அப்படின்னு பேரை வந்து இது பண்ணார். அந்த பேரை பண்ணப்ப அதுக்கு உண்டான நம்பர், நியூமராலஜி பிரகாரமா நம்பரை எடுத்து கூட்டுத்தொகை பலன்களை பார்த்தா ஒரு புக்கில் ஒரு பலன்கள் இருக்கும். அதுல என்ன இருந்தது அப்படின்னா, காற்றின் அளவறிந்து ஆகாயத்தில் தோன்றும் கேசரியின் அற்புதங்கள் தெரியுமாமே அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, காற்றை உள்வாங்கி வெளிவிடும் சுவாசம். அதாவது நம்ம தான் மனுஷன் மட்டும்தான் இப்ப சுவாசம் பண்றோம், அதே மாதிரி விலங்குகளும் சுவாசம் பண்ணுது. அப்ப பெருமாளுக்கும் அந்த சுவாசம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காற்றின் அளவறிந்து ஆகாயத்தின் அற்புதங்கள் தெரியுமாமே, கேசரியின் அற்புதங்கள் தெரியுமாமே அப்படின்ற பலன் வந்தது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த காற்று உள்வாங்கி வெளிவிடுற சுவாசம். அதாவது நம்ம பெருமாளுடைய கருவறையில பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த தீபம் வந்து ஒரு நிலையா இருக்காது, அப்படியே லைட்டா அசைஞ்சுட்டே இருக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் கேசரியின் அற்புதங்கள் தெரியுமாமே அப்படின்னு. அப்படின்னா ஆகாயத்துல சஞ்சரிக்கிறதுனா ஆகாயத்துல தோன்றது. நம்ம திருக்கோயில் மோல்டு போட்ட அன்னைக்கு இரவு ஆகாயத்துல மழை மேகமூட்டத்துல நரசிம்மரே அப்படியே தோன்றுன மாதிரி, அந்த மழை மேகமூட்டத்துல நரசிம்மரே தெரிஞ்ச மாதிரி ஒரு மேக கூட்டத்துல ஒரு பிம்பம் தோன்றியது. அதை நாங்க போட்டோ எடுத்து வச்சிருக்கோம், காமிக்கிறேன். அந்த நரசிம்மர் அதுல தோன்றதுல இருந்து இங்க ரொம்ப எல்லா விதமான அற்புதமான காரியங்களும் நடந்துட்டே இருக்கு. வீடு எல்லாம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லை பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்றவங்களுக்கு, கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வியாதிகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இங்க வந்து நரசிம்மரை வேண்டிட்டு போறாங்க. கண்டிப்பா உடனே உடனே அது எல்லாமே பலிதமாகுது. உடனே உடனே அவளால இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் நடந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்ப சர்ஜாபுரத்துல ஒருத்தர் வந்து அவருடைய நிலப்பிரச்சனை இருந்ததாகவும் அதை வந்து நம்ம ஜிஆர் கிட்ட வந்து சொல்லி பூஜை பண்ணார். சுவாமிகள் ஜிஆர் சுவாமிகள் சொன்ன பிரகாரம் மங்களாசாசனம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணி கொடுத்த பின்னாடி கரெக்டா ஒரு மாசம் 27 நாள்ல அவருக்கு அந்த நில பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் வரலையும் அவர் இந்த திருக்கோயிலுக்கு உதவி செஞ்சார். இந்த மாதிரி எத்தனையோ பேர், நிறைய பேர், உதாரணத்துக்கு ஒருத்தரை சொன்னேன், சில பேரை சொல்லலாம்னு நினைச்சுக்கோன்னா நிறைய பேர் நிறைய விதத்துல செஞ்சுட்டே இருக்காங்க. அதுக்காக காரணம் என்ன அப்படின்னா, நரசிம்மர் எப்பயுமே எங்க உயிரோட இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தாயார் வந்து எங்கேயும் இல்லாத பிறகு வலது காலை மடித்து இடது காலை கீழே ஊன்றி இருப்பாள். என்ன அப்படின்னா, எப்பயுமே வலது கால் கீழே ஊன்றி இடது கால் மடித்து தான் எல்லா கோவில்லையும் தாயார் அமர்ந்திருப்பாங்க பத்ம ஆசனத்துல. ஆனா இங்க வந்து வலது காலை மடக்கி இடது காலை கீழே ஊன்றிருப்பாங்க. அப்படின்னா இடது காலை ஊன்றி டக்குன்னு ஒரு மனுஷனால எந்திரிக்க முடியாது. அதே மாதிரி தாயாரையும் டக்குன்னு இங்க இருந்து எந்திரிச்சு போக முடியாது. இங்க சீச்சக்கரம் வச்சு பிரதிஷ்டாபனம் பண்ண பின்னாடி தாயார் நிரந்தரமா இங்கேயே குடிகொண்டிருக்காள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால நம்ம எப்பயுமே அப்பா கிட்ட கேட்கறத விட அம்மா கிட்ட கேட்டா உடனடியா எல்லா விஷயமும் நடக்கும். அந்த மாதிரி தாயார்கிட்ட வந்து பெருமாளை இந்த மாதிரி எனக்கு செய்ய சொல்லுங்க, நரசிம்மரை எனக்கு இந்த அருளை கொடுக்க சொல்லுங்க, இந்த பொருளை கொடுக்க சொல்லுங்க, இந்த ஆரோக்கியத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு தாயார்கிட்ட முதல்ல மண்டிட்டு வேண்டிண்டு அதுக்கப்புறமா பெருமாளை வந்து சேவிக்கும் போது நீங்க வேண்டுதல் 100க்கு 100% கண்டிப்பா நிறைவேறும். ஏன் அப்படின்னா, எப்பயுமே நீங்களும் ஆத்துல பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒண்ணு வாங்கி தரணும் அப்படின்னா கூட குழந்தைங்க போய் உடனே அப்பா கிட்ட கேட்டா ஆ சரி பார்க்கலாம் அப்படின்றார் அப்பா. உடனே குழந்தை உடனே ஓடும் அம்மா கிட்ட ஓடி, மம்மி எனக்கு இதை வாங்கி கொடுக்க சொல்ல, உடனே ஏங்க அவ கொஞ்சம் கொடுக்க கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த தாய் அன்பு அப்படிங்கிறது அபரிதமான அன்பு. அந்த தாய் அன்பு மூலியமா எல்லா விதமா நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இங்க கூட நம்ம தாயாரை நம்ம வேண்டி தாயார்கிட்ட நம்ம வணங்கி அதை கேட்கும்போது 100க்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அப்புறம் இந்த திருக்கோயில்ல வர 23/12/2023 வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை வருது. 23/12/2023 அன்று சனிக்கிழமை வருது வைகுண்ட ஏகாதசி, முக்கோடி வைகுண்ட ஏகாதசி. எல்லா மாதத்துல 2 ஏகாதசி வந்துட்டே இருக்கும். ஒன்னு வளர்பிறை ஏகாதசி, ஒன்னு தேய்பிறை ஏகாதசி. அதுல வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது நமக்கு மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஏகாதசியா இருக்கும். இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிச்சு, துவாதசி அன்னைக்கு நம்ம பெருமாள் கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதமா நெல்லிக்கனி பிரசாதத்தை வாங்கிண்டா அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு வைணவ திருக்கோலங்களையும் அந்த வைகுந்த வாசல் வச்சிருப்பாங்க. பூலோக வைகுந்தம்னு சொல்லக்கூடிய நம்ம ஸ்ரீரங்கத்திலையும் வைகுந்த வாசல்னு ஒரு தனியான ஒரு வாசல் இருக்கும். அதை ஆண்டுல ஒரு தடவை திறப்பாங்க. அதுக்கப்புறம் உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிற தை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலத்திலையும் திறந்திருப்பாங்க. அந்த வைகுண்ட ஏகாதசியில ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு இருக்கும். அதுவும் சேவை பண்ணணும். அதே மாதிரி இப்ப நம்ம ராப்பத்து பகல் பத்து சேவையும் இங்க தொடர்ந்து நடக்கும். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் ரொம்ப சிறப்பான பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி துவாதசி அன்னைக்கும் சிறப்பான ஏகாதசி பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. பக்த கோடிகள் எல்லாரும் வந்து இந்த ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நவநரசிம்ம யோக பீடத்துல ஸ்ரீ நரசிம்மரையும் ஸ்ரீ சொர்ணமகாலட்சுமி தாயாரையும் தரிசனம் பண்ணி இந்த ஆத்மா நல்லபடியா சொர்க்கம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது. நம்ம ஒரு ஏகாதசி பார்த்துட்டோனே அடுத்த ஏகாதசி நம்ம போகணுமா அப்படிங்கிறது இல்லை. நம்ம ஒவ்வொரு ஆண்டுகளும் எத்தனையோ விதமான தவறுகளை செய்வோம், நம்மளையும் அறியாம செய்வோம். யாருமே தவறு செய்யாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போ சாதாரணமா ஒரு நண்பர் உங்கள்ட்ட ஒரு தொலைபேசியில அழைக்கிறார், எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். இதோ நான் கிளம்பிட்டேன், வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நான் இன்னும் கிளம்பியே இருக்க மாட்டேன். அது கூட ஒரு பொய் தான். அந்த மாதிரி சில விதமான பொய்களை, சில விதமான காரியங்களை தவிர்க்க முடியாம செய்ய நேரிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் கூட தவறு அப்படிங்கிறது தான் நம்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சோ அந்த விதமான சாஸ்திர தர்மங்களை நம்ம செஞ்சிருக்கக்கூடிய தப்புகளையும் பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சொர்க்க வைகுந்த வாசல் பூஜை அப்படிங்கிறது. இந்த வைகுந்த ஏகாதசியில நாம இந்த மாதிரி செஞ்சக்கூடிய பாவங்களை எல்லாம் பெருமாளை சந்திச்சு பெருமாளை தரிசனம் பண்ணி நம்ம எல்லா பாவத்தையும் போக்கன பின்னாடி நமக்கு வைகுந்த வாசல்ல அந்த சொர்க்க வாசல்ல நம்ம போறதுக்கு பெருமாள் அனுமதிக்கிறார். அப்ப ஜெயன் விஜயன் அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த துவாரபாலகர்கள் இருப்பாங்க. அந்த துவாரபாலகர்களை நம்ம பாதம் நமஸ்காரம் பண்ணி எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி புண்ணியங்களை தந்து எங்களை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே துவாரபாலகர்கள் நம்மளை உள்ள கொண்டு வரும்போது பெரிய திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய கருடாழ்வார் நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்ப்பார் அப்படிங்கிறது புராண ஐதீகம். நம்மவும் அதே மாதிரி சேவிச்சு இந்த திருக்கோயில்ல எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுவோம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் நமோ நாராயணா, ஜெய் நமோ நரசிம்மா, ஸ்ரீ ஸ்ரீ செண்டலங்கார செண்பகமனார் ஜியர் ராமானுஜ சுவாமி பாதபங்கஜே நமோ நமக.